வணக்கம், உங்கள் மீனவன். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஆ இன்னைக்கு என்ன மீன் பண்ண போகிறோம்?
ம் இன்னைக்கு வந்து இந்த மீனுக்கு பேர் அடல். நாங்கள் அடல்னு சொல்லுவோம்.
ம் ம்
சில ஏரியாக்கெல்லாம் இது வந்து நாக்கு மீன் சொல்லுவாங்க. ஏன்னா இந்த நாக்கு மாதிரியா இருக்குமா, அதனால் இந்தா இந்த பாருங்க.
திரு திருப்பி காட்டு, திருப்பி காட்டு. ம் ஆ உன் நாக்கையும் காட்டு. இங்க காட்டு காட்டு காட்டு.
மேங்க
இங்கே பாருங்க, அந்த நாக்குக்கு அந்த மீனுக்கும் வித்தியாசம் தெரியாது. ம்
இந்த ரெண்டு சீலா மீன், சின்ன சீ
வஞ்சர மீன், சின்ன வஞ்சரம்.
சீலான்னு சொல்லுவோம்.
நம்ம ஏரியாவில் சீலான்னு சொல்லுவோம்.
நிறையெல்லாம் நிறைய
உங்கள் ரெண்டுமே இந்த பகுதி. இந்த ஒரு கன்று இருக்கா, இந்த ஒரு கன்று இருக்கா, அப்புறம் இந்த ஒரு கன்று இருக்காருங்க. இது ஒரு கன்று, ரெண்டு கன்று, ரெண்டு கன்று பக்கத்தில் பக்கத்துலேயே இருக்கும்.
இப்படி தானே இந்து இப்படி தானே இந்து
மண்டையை எடுத்தால் சாப்பிட முடியும்.
இங்கேருந்து எடுப்போம். எடுத்துட்டோமா கழிவுலாம் மண்டையோட போயிடும்.
ம் நட்டு
மீன் ஆனா உண்மையா செம்ம டேஸ்ட் மாமா.
அடலா?
ஆமா,
அடல் டேஸ்ட்டாக இருக்காதா பின்ன?
ஆஞ்சி பொரிச்சு தின்னாச்சு.
ஆஞ்சு பொரிச்சு தின்னுட்டிய. அங்கே ஆல்ரெடி அந்த நீளப்புறம் ஆஞ்சு பொரிச்சு தின்னுட்டாங்களாம். ஒரு மீனில் கரெக்டாக எத்தனை பீஸ் போட்டிருக்காங்க?
நாலு
நாலு பீஸ் ஒரு மீன்.
மீனை வந்து உப்பு போட்டு உலசுறோம். என்ன எடுத்தாங்க?
என்ன மீன்? சுறா மீனா?
தண்ணி ஊற்றி அலசி எடுத்துக்கிறோம், கழுவி எடுத்துக்கிறோம்.
இன்னைக்கு வந்து கேஸ் முடிஞ்சிட்டு, அதனால இன்னைக்கு ஆள் அடுப்பில் ஊத விட்டாச்சு.
வந்து உங்கள் மீனவன் குழம்பு மசாலா பொடி, இது வந்து மீன் வத்தப்பொடி, உப்பு, இதை மூணையும் நல்லா கலந்துக்கிறோம்.
மெத்தல் பொடி, உப்பு,
நல்லா கலந்தாச்சு.
நல்லா மசாலா. ம் உங்கள் மீனவன் மசாலா. அப்புறம் வரவுங்க
மீன் எடுத்துக்கிறோம். இந்த ரெண்டு மீனையும் கீறிக்கிறோன்னு.
வஞ்சர மீன் ஃபுல்லா பொரியலா?
ம்
ஒன் வண்டு செஸ்கிலின்னு உன் மூஞ்சிலே பொரிச்சிடலாம் போல, அவ்வளோக்கு மூஞ்சி எப்படி நெருப்பாக இருக்குது பாருங்க.
ம்
நல்லா அப்படி மசாலையை தடவியாச்சு.
சாப்பிட்டுக்கலாம்.
எண்ணெய் ஊற்றிக்கிறோம்.
என்ன ஊற்றிக்கிறோன்னா ஆல்ரெடி ஊற்றிட்டியே.
நான் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ஊற்றிட்டேன்.
இவள் இவளோட நம்ம வீடியோ பண்ணும்போது என்ன ஆகும்னா, நம்ம ஒரு விஷயம் ரெடி பண்ணி வச்சுருப்போமா, என்னன்னு கூட கேட்காம அதை பண்ணி முடிச்சிருவா.
ஆல்ரெடி நீங்கள் எப்படி இருந்தீங்க?
எப்படின்னா
இப்படி செல்லை பிடிச்ச மாதிரி இருந்தீங்களா? அதான் நான் வீடியோ எடுக்கேன்னு நினச்சேன்.
ஐயோ ஐயோ
ஏமா அப்படி இருக்கீங்க?
பா அப்படியே மூச்சு விடுற மாதிரியே இருக்கும். பாருங்க, இப்போ ஆளுக்கு பாதின்னு சொல்லுவோம், ஆளுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி போட்டாச்சுன்னா ரெண்டு பேருக்கும் ஆளுக்கு ஒரு தட்டு, உனக்கும் தங்கச்சிக்கு.
ஆமாம்.
என்னடா
ஆள் தனியாக எடுத்து வச்சுக்கலாம்.
ம் இந்தாங்க
ம் என்ன
எனக்கு
கொண்டாங்க.
ம்
எப்பா இதில் மசாலா போட்டு சாப்பிடணும் நல்லா இருக்கும்.
சரிங்க. என் மவளுக்கு என்ன ஒரு டேஸ்ட்னா மசாலா போட்டு சாப்பிடணுமா? ம் இந்தாங்க தா தாங்கப்பலாம். அப்பா
மண்ணில் வச்சுக்கோ.
ஆ ஆ எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். ரெண்டு சீலாவை எடுத்து போட்டுருவோம். வஞ்சரத்தை
என்னம்மா தட்டோட பக்கம் மெரினா பீச்சில் கடை போட்ட மாதிரி இருக்கு.
சாமி அப்படிதான் எனக்கு அப்படி தோணுது. பரட்டு.
வரட்டுமா?
ம்
மா மா இல்லை
இரு வாரேன். நீ
மா இல்லை மா இல்லக்கா
திருப்பி போட்டாச்சு. அழகா இருக்கா?
மா இல்லை.
இந்த ஒரு மீனை எவ்வளோக்கு விற்கலாம்? ஆமாம், இந்த ஒரு மீனை எவ்வளோக்கு விற்கலாம்?
ம் ம் மீனையா
ஐம்பது ரூபாய்க்கு.
ம்
எடுங்க எடுங்க.
எனக்கு தான் பிடிச்ச மீன் தான்.
ஒரு
ஒரு சியா ஒரு சியான்சிக்கு ஒரு சியான்றாவுக்கு.
ம்
எனக்கு தான் பிடிச்ச கலரு கருப்பு தான்.
கருப்பு கலர்லையா இருக்கு மீன்?
அம்மா காத்து மணி வந்துருக்கா? ஆனா நானூறு ரூபாய்க்கு விற்பேன்.
அத்தை தீ நிறையா விழுது.
இதை பாருங்க, அழகா பொரிச்சாச்சு.
நான் நானூறு ரூபாய்க்கு விற்பேன்.
நானூறுவாய்க்கு பியலடா.
ம்
ஏம்மா இங்கிட்டு இது தள்ளி
ம் ம் எனக்கு தான் பிடிச்ச கலரு ரெட்டு தான் எனக்கு பிடிச்ச கலரு.
இங்கே இருங்க. ரெட்டு தான் எனக்கு பிடிச்ச கலர்.
நான் ஏன் இந்தாம்மா இந்த நான் இங்க எதுக்கு மீன்?
அந்த அங்கே வருங்க. அங்கிட்டு ஒன்று பாட்டு பாடுது, இங்கிட்டு ஒன்று பாட்டு பாடுது.
எனக்கு வெயில் அடிக்குது. ஓ வெயில் அடிக்குது, ரொம்ப வெயில் அடிக்கனால இதுல மீன் பொரிச்சு வைப்பா.
அவன் மீனை பார்த்து பாடுறான்.
நான் இங்க வை இங்க நெருப்பா படுத்து அதனால எனக்கு தான் பிடிச்ச
இருக்கிற இந்த ஒரு மரம் தான் எங்களுக்கு இந்த இடலை கொடுத்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் உயிரையும் காப்பாற்றிக்கிட்டு இருக்கிற இந்த ஒரு மரம் தான்.
மண்டையில தான் குடத்தை விட்டேன்.
அத்தைய மூஞ்சிலே அடிக்கித்த போக.
எனக்கு தான் பிடிச்ச கலரு, எனக்கு தான் காப்பி கலர் பிடிச்ச கலரு. கேட்டான்.
கல்லு ஃபுல்லாக என் மீனை போடுவாங்க.
இது இத்தனையோடு கல்லுன்னு சொல்றியா?
ம் பெரிய கல்லு தான், கேப்பே இல்லாமல் போட்டிருக்கிய.
இதோ யாரா
என்னடா என்ன ஐஸ் இருக்கு? மண்ணள்ளிட்டு வந்து பிராங்க் ஒண்ணுதுடா இது என்கிட்ட.
நல்ல வேளை துவக்கல தான் மீன் எடுத்துட்டேன்.
யார் மண்ணள்ளி உள்ள வச்சுட்டு வந்து பிராங்க் ஒண்ணுது.
நான் இந்த அம்மா தான்.
மாத்து கெவன.
நீ அந்த கரண்டியை வச்சு பின்னாடி வச்சு பரட்டினா செம்ம ஈஸியா பரட்டிடும்.
ம் பின்னாடி வச்சு பரட்டுனா இந்த மீன் ஊற்றிட்டுல.
நம்ம நம்மளுக்கு நம்ம இதுதான் கரெக்டா வரும்.
எனக்கு அந்த அந்த சின்ன சட்டாப்பா தான் எனக்கு கரெக்டாக வரும். கரெக்டு.
நான் பக்கத்துல வச்சிருக்கீலையே, ஏன் அந்த பெரட்டி விரட்டுவோம்ல.
எங்க இந்தா நான் மீனுக்கு அந்த சின்ன சட்டாப்பா தான் எனக்கு கரெக்டாக வரும்.
ம்
போய் குளிக்க வைத்தா
இடத்துக்கு போய் குளிக்க வைத்தாவா? இந்த போவோம்.
நாளைக்கு போங்க.
ட்ரெஸ்ஸு
நாளை
நாலு ஒரு ஆள் தான் பேசுறான்.
ட்ரெஸ் மாற்றுங்க நாளைக்கு முடிவு. இது கோயிலுக்கு போவோம்ல.
நாளைக்கே நாளைக்கு என்ன நம்ம
சரி ட்ரெஸ்ஸை மாற்றுங்க. சிட்டியில் போய் ட்ரெஸ் மாற்றுங்க.
வண்டி வருதுமா?
ரெண்டு மீனை தோலை உரிச்சிட்டேன். நல்லா எடு.
தண்ணி வண்டி வருது,
அதான் அதான் ஃபுல் தோசைக்கல் ஃபுல்லாக வைக்கக்கூடாது, கொஞ்சமாவது கேப் போடணும்ல.
தண்ணி வண்டி வருது. அப்படியே உங்கள் பெரியமாட்ட ஒரு ரெண்டு மூணு குடம் வாங்கி தர தர சொல்றீ.
அப்பா
சேன்றா உண்மையை சொல்லு.
ஏய் என்ன பண்ற
போடா, நான் வீடு வீடு
வெயிலுக்காண்டி வந்து உட்காந்துருக்கியா, மீனை தின்றதுக்கு வந்திருக்கியா?
என்ன பண்ற மீனை ஈஹியா சாப்பிடும்போது சாப்பிடுவோம்டா மீனை தங்கப்பலா. எப்பவுமே சாப்பிடணும் மகனி.
உன் சைஸ்ல இருக்கு கரெக்டாக மீன்.
உனக்கு ஒரு மீன், அக்காவுக்கு ஒரு மீன்.
போடா, நான் இங்க வீடு எடுத்து இது நான் வெயில விடுங்க,
என்னம்மா
எடுத்துக்குவோம்.
வெயில் அடி. நான் இது போட்டுக்கலாம் போட்டுக்கலாம் போட்டுக்கலாம், சாப்பிட்டுக்கலாம்
ஒரு இதுலேயும் மூணு எடுத்தாச்சு.
இங்கே கொண்டா.
சாப்பிட்டுக்கலாம், தட்டு கொடுத்துக்கலாம்
ம்
வை.
தட்டை கொடுத்துக்கலாம் தட்டுக்கலாம்.
ம்
நீ சொல்லு, நீ சொல்லு. இப்போ வந்து இப்போ வந்து இங்க வாருங்க, சாமி வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னே பொரிச்ச உடனே மக சாப்பிட ஆரம்பிச்சிடான். அதெல்லாம் பேச்சை கேட்க முடியாது, உன் பேச்செல்லாம் கேட்க முடியாது. என்னம்மா? ம் இப்போ இன்னைக்கு வந்து நம்ம ஃபேமிலியோட ஒரு சூப்பரான ஒரு சாப்பாடு சாப்பிட போகிறோம். நிறைய பேர் மண்ணாக இருக்குது, ஏதாவது விரித்து சாப்பிடுங்க அப்படின்னாங்க. நம்ம வந்து மண்ணிலேயே சாப்பிட்டு பழகிட்டோம். பிள்ளைகளுமே அந்த மண்ணிலேயே சாப்பிட்டாலும் அந்த மண்ணை கும்மி அந்த மண்ணு மேலே தட்டை வச்சு சாப்பிட கற்றுக் கொடுத்துட்டோம். ஏன்னா நம்ம கடற்கரை ஏரியாவே ஃபுல் மண்ணு தான். மண்ணிலே சோறு போட்டு சாப்பிடுவோம். இப்போ எனக்காட சோறை ஃபஸ்ட்டு போட்டுக்கிறேன்.
இந்த சிக்கன் வச்சுக்க ஏன்டா இந்த சிக்கனு ஏன்டா இந்த குட்டி சிக்கனு
அப்ப நீ நிறைய
அதில் பூவு உளுந்து வெந்துருச்சு.
நானும் இந்த
வேப்பம்பூ இருக்குல்ல, சோத்துல உளுந்து கச்சு நல்லா இருக்கும், கசக்கும்.
நல்லதுமா.
கொண்டா தங்கப்பிள்ள, உனக்கு சோறு கொண்டு தான்,
இந்த
ஒன்று ரெண்டு உளுந்து.
உனக்கு சோறு.
பையன்றா இந்த சிக்கனு மட்டன்
அப்பா அப்படியே வைங்க, அப்பா போடுறேன்.
ஒரு ஸ்பூன் போதும் போதும்.
போதுமாடா? எங்கள் மகளுக்கு வந்து மீனில் கொஞ்சம் சோறு
சூப்பரா இருக்கும்.
கொண்டா. உனக்கு தீய சியான்சி கொண்டா.
எனக்கு ஒரு ஸ்பூன் போதும்.
ஒரு ஸ்பூனா கொண்டா தீயோ.
எனக்கு ஒரு ஸ்பூன் போதும். குழம்பு போவ குழம்பு வேண்டாம்.
அது ஸ்பூனாடா?
குழம்பு வேணாம் நமக்கு.
அப்போ ஸ்பூன் என்னடா சொல்லுவீங்க?
ஆ இப்போ சு குழம்பு பாருங்க, எங்கள் பக்கத்தில் குழம்பு பாருங்க.
ஒரு ஸ்பூன் சாப்பாடு ஒரு
அப்படி சுறா மீன் குழம்பு.
சுறா மீனா?
ஆமாம், சுறா மீன். யாருக்குடா பாலை வேணும்?
எனக்கு வேண்டாம்.
யாருக்குடா வேணும்?
எனக்கு மண்டே வேண்டாம், வாலும்
அதை யாரும் திங்க மாட்டாங்க,
யாருக்கு வேணுமா பாலை?
வேண்டாம்.
பாலை
யாருக்கும் தின்ன மாட்டாங்க. எனக்கு வச்சிருங்க.
எனக்கு எனக்கு சுறாவே போதும்பா சாமி.
சுறாவே போதுமா சாமி?
எனக்கு எதுவுமே வேண்டாம், குழம்பு மட்டும் போதும்.
ம்
கறி மாதிரியே இருக்க முடியும் சாப்பிட்றீ.
சூப்பர். ம் கொண்டா, உனக்கு கொண்டா கொண்டா குழம்பு கொண்டா.
பிடிக்காது. குழம்பே வேணாம். எனக்கு குழம்பு ஊத்தாம கறி அப்படியே எடுத்து போடுங்க
இயான்சி ஹேர் ஸ்டைலை பார்த்தா இந்த ஒரு பாட்டுல இருக்குமா ஹேர் ஸ்டைல ஒரு நடிகைக்கு.
போதுமா? போதுமா கறி?
ஏம்மா
போதும்.
உனக்குடா தங்கம் குழம்பு?
எனக்கு கறி வேண்டாம், குழம்பு மட்டும் போதும்.
கறி வேணாமாடா? சூப்பராக இருக்குடா சுறா குழம்பு.
பிடிக்காது எனக்கு மீ சுறா பிடிக்குமே எனக்கு.
சரிடா, அப்போ வேணா விட்றா, பிடிக்காது.
எனக்கு சுறா மீன் ஃப்ரை நான் சாப்பிட்டது இல்லை.
உனக்கு தங்கம் தங்கக்குட்டி, உங்களுக்கு என்னடா குழம்பு வேணுமா?
பெரியப்பா இன்னைக்கு தான், பெரியப்பா பெரியப்பா இன்னைக்கு தான் முதல் முதல்ல எனக்கு மீன் மட்டும்.
ம் குழம்பு வேணுமாடா?
இப்போ இப்பதான் தீயோ வேண்டாம், குழம்பு வேண்டாம்.
ஆ மீன் மட்டும் தான் வேணும், சுறா மட்டும் தான் வேணுமாக்கு?
அது சுறாமே ஓரத்துல வைக்கணும்.
ஐயோ ஐயோ. ஆ இந்தாங்க சாப்பிடுங்க. அப்போ எப்படி பெருசாகவே சாப்பிடுவியா? சரி.
எப்பா தீயோ வந்து இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் சுறாவை சாப்பிடுறான்.
ம் ம் இப்போ பாருங்க, நம்ம குழம்ப ஊற்றியாச்சு. அப்படியே ஊற்றி அப்படியே சுறா மீன் குழம்பு, அப்படியே அடல் பொரியல். அடல் சூப்பராக இருக்கும் பொரிச்சா. என்ன போ பா போர் விரிச்சனால மண்ணு குமிக்க முடியல, இடமே மேடும் பள்ளமாக இருக்கா, ஒரு மாதிரி தெரியுது. மண்ணில் உட்காந்தோம்னா நம்ம சாப்பிட்ற இடத்த மட்டும் கும்பலாக்கி அப்படியே தட்டு உயரமாக அழகாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சரி, இருந்தாலும் அப்படி இதெல்லாம்
ஐயா
எடு அப்படியா. இங்க பாரு.
தட்டு எடுத்துங்க வைக்காம மறந்துட்டு.
ம்
ஐயா
ஐயா
அது குட்டி தட்டுடா,
எதுக்கு வைக்கணும்? அந்த
சோத்து கும்பிட்ற தட்டை. குழம்பு கூடிட்டு குழம்புக்குற ஐயா நாத்த குட்டி சிரிப்பா பாரு. இங்க பாருங்க, இது பள்ளமா இப்படி கிடந்துக்கிறது. ஆ இப்போ வந்து நம்ம என்னம்மா
இப்ப பல்லுப்பா பாருப்பா, பல்லு மணி ஆயிட்டுப்பா.
ஒழுங்கா உட்காருங்க, ஒழுங்கா உட்காருங்க, பட்டினிக்கா போட்டு உட்காருங்க.
எப்ப பல்லு பல்லு இப்ப பல்லு மணி இருக்கு பாரு.
ம் ம் அப்படியே நம்ம போட்டு அப்படியே போட்டு அப்படியே சூப்பராக வந்துடும் குழம்பு.
நல்லா இருக்கு. இவன் மட்டும் சாப்பிடாம நல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டேங்க.
வா,
சோறு சாப்பிடுறதா நல்லா இருக்கும்.
நம்ம அடல் மீன் எடுத்துக்கிறோம். அந்த அடல் மீன் அந்த தோல் சூப்பராக இருக்கு.
இந்த மீன் சூப்பரா இருக்கு. எப்ப எனக்கு தோல் மட்டும் போதும்.
அடல் அடல் மீன் தான் இருக்கு ஒரு தோல்
ஏய், சாப்பிட விட மாட்டியா? மாடல் மீனா?
என்ன சண்டை?
சாப்பிட முடியும்.
எந்த ஊர்ல மாடல் மீன்?
ஏ ஏ தோல் தோல்.
மாடல் மீன் இல்லடா, அடல் மீன்.
அடல் மீன்.
ம்
இப்ப தோல் பை.
மாடல் மீன் என்ன
எத்தா எத்தா சாப்பிட சூப்பரா இருக்கும்பா.
ஆடல் மாடல்
தோல் எடுத்தா
ம் அப்பா
சம்மணம் போட்டு சாப்பிடுங்க தா, வட்னிகள் போடுங்க.
அப்பாடியோ
உட்காருங்கம்மா, ஒழுங்கு நல்லா உட்காருங்கடா.
போ.
இது இது வந்து என்ன, இது வந்து யாருன்னு பார்த்தா நம்ம தம்பி பையன் அந்தோணியன் அளப்புறை இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய பையன்.
அவர் எல்லாருக்கும் தெரியும்.
ஆமாம், வண்டு முருகன்.
வண்டு வண்டு முருகன், வண்டு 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 முருகன்.
இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து என்னாச்சுன்னா ரெண்டு பெரிய வஞ்சரத்தையும் ரெண்டு சின்ன பிள்ளைகளுக்கு கொடுத்தாச்சு. ஏன்னா எங்கள் வீட்டில் இருக்கிறதே ரெண்டு கடைக்குட்டி இதுதான். இது தம்பிக்கு கடைக்குட்டி, இது எனக்கு கடைக்குட்டி.
மொத்தத்துல அவங்க
நான் தான் உங்கள் மீனவன் கடைக்குட்டி.
ஏன்னா உங்க மீனவன் கடைக்குட்டியாடா?
அலப்பறை கடைக்குட்டி.
ம்
ஆளுக்கு ஒரு கண் கடைக்குட்டி கணிச்சிட்டு
ம்
அப்ப
ம் சாப்பிடுங்கடா.
உள்ள உடச்ச அவங்க தண்ணி தான் தாகடிக்கு.
இந்த
மீன் தான் மீனை சாப்பிட்டோடனே தண்ணி தான்
மீனில்
புரோட்டீன் இருக்கோ மீன்ல.
தாகடிக்குது.
இந்த மீனில் இந்த செண்டு முள்ளு மட்டும்தான்
மடக்கு மடக்கு மடக்கு. அது ஒட்டி
அடைச்சி.
அப்புறம் தண்ணி குடி.
பணம் தண்ணிய குடி, தண்ணிய குடி, தண்ணிய
நானும் அதே நானும் அதே தான் சொல்ல பார்த்தேன்.
நானும் அதே தான். இப்போ பாருங்க, அந்த முள் அந்த முள்ளை எடுத்து முடிய அடுத்து இந்த பகுதி கறி.
இந்த பகுதி இந்த பகுதியில
அதே மாதிரி இது ரெக்க சைடு மட்டும் கொஞ்சம் சின்ன முள் இருக்கும். இந்த உட்காந்து ஆ
இங்க பாருங்க, சூப்பரா சுறா மீன்.
இந்த உட்காந்து
இங்க பாருங்க,
இந்த மாதிரி இதோடைய ரெக்க பகுதியிலையும் முள் இருக்கும்.
இங்க பாருங்க, சிக்கா
அது சுறா மீன் இல்ல.
ம்
இதான் எலும்பு தூக்கி போட்டாங்க.
ம் மட்டும் தின்னுட்டு
டம்ளர் டம்ளரா தண்ணி குத்தி இருக்கேன்டா.
டம்ளர் டம்ளர் தண்ணி குடிச்சுக்கிட்டு இருக்கீங்களா?
அது டம்ளர் இல்லம்மா, செம்பு.
இப்ப பாரு,
எல்லா மீன்லையும் தோலை உரிச்சு தின்னுட்டு வெறும்.
தண்ணியை காலியாச்சா? இப்ப என்ன பண்ணுவீங்க?
மறுபடியும் ஒரு
ம்
பெரியப்பா இல்லைன்னா இவளுக்கு மீன் தோலை உரிச்சு நான் அவளுக்கு கொடுத்துருங்க.
ம் சரி, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
நீ பண்ண
நீங்களும் இந்த மாதிரி குடும்பத்தோட ஒன்றா உட்காந்து அப்படியே இப்படி ஒரு ஜாலியாக பிள்ளைங்களோட ஒரு அரட்டை அடிச்சுக்கிட்டு,
எல்லாரும் சேனல் பண்ணாங்களே, யாரும் நண்டு நண்டு ஏரியால சூப்பரா தான் போயிருந்துச்சு.
பிள்ளைகளோட அரட்டை அடிச்சுக்கிட்டு அரட்டை அடிச்சுக்கிட்டு
நாங்க அதுக்குள்ள வீடியோல அஞ்சு வீடியோ இருக்கு.
நண்டு வீடியோக்கு சரியா போயிருந்துச்சு.
பெரியப்பா எங்களுக்கே எங்களுக்கே
நண்டு வீடியோக்கு என்னடா போயிருச்சு?
இந்த கோடி மில்லியன் போயிருக்கு.
அன்னைக்கு
நண்டு வீடியோ கோடி கோடி மில்லியன் போயிருக்கான். அத்து இதுகளுக்கெல்லாம் மில்லியன் தெரியுது.
ரெண்டு மில்லியன் போயிருக்கு.
உண்மையிலேயே நண்டு வீடியோ போட்டது வந்து நிறைய பேர் குடும்பத்தோட சாப்பிட்றத பார்க்க ஆச்சரியமா இருக்கு. இப்படி ஒரு அப்பாவை பார்க்க சொன்னாங்க, எனக்கே தெரியல.
ஏன் அப்பதான் இது
ஏன்னா எனக்கே தெரியலை. ஏன்னா நான் சின்ன வயசுலேருந்து எங்கள் அப்பா எங்களை இப்படி தான் வளர்த்தாங்க. அதே மாதிரி தான் நாங்களும் இதுகளை இப்படி வளர்க்குறோம். ரொம்பவே ஒரு குடும்பத்தோட ஒரு அது எப்படி சொல்லணும்னு தெரியலை. சின்ன குட்டி அந்த சின்ன பிள்ளைகளோட அரட்டை அடிச்சுக்கிட்டு அதுக்கு அது பேசுகிற அந்த மழையில பேச்சை ரசிச்சுக்கிட்டு அந்த சாப்பிட்ற சந்தோஷமே வேற. கண்டிப்பாக எல்லாருக்கும் கிடைக்குமான்னு தெரியலை. ஏன்னா நிறையா அன்னைக்கு சொன்னது தான், எல்லாருமே உழைப்பு உழைப்புன்னு எல்லா இடத்துலையும் உழைப்பை தோ தேடி போய் குடும்பத்தை எல்லாருமே ரொம்ப மிஸ் பண்ணுவீங்க. ஆனால் கடவுள் நமக்கு கஷ்டமோ பணம் கொடுத்துருக்காரோ கொடுக்கலோ இல்லை, அந்த குடும்பத்தோடு அந்த விஷயத்தை என்ஜாய் பண்ணுற அளவுக்கு ஒரு லைஃப்பை கொடுத்ததுக்கு கடவுளுக்கு மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன்.
என்ன பண்ணு?
எல்லாருக்கும் பாய் சொல்லுங்க தங்கப்பிள்ள.
பாய்.
<laughs>